புடலங்காயை இது மாதிரி சின்ன சின்னதாக எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு புடலங்காவை எடுத்து இது மாதிரி பாதியாக கட் பண்ணிக்கலாம். நடுவில் இருக்க விதைகளை ஃபுல்லாக எடுத்து போட்டுறணும். இது மாதிரி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்காங்க. உங்களுக்கு எந்த சைஸ் தேவைப்படுதோ அந்த சைஸ் இடைவெளி விட்டு கட் பண்ணிக்காங்க. கட் பண்ண எல்லா பீஸும் சேமாக இது மாதிரி வச்சுக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணுங்கள். ஈஸியாக கட் பண்ணிடலாம். நேரமும் நமக்கு சேவ் ஆகும்.